Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இத்தனை நாளாக நம்ம இந்த ஸ்பாங்கை வந்து பாத்திரம் விளக்க மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இதை வச்சு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மொதல் டிப்பு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாத்திரம் விளக்கக்கூடிய அந்த ஸ்பாங் வந்து எடுத்துக்க. அந்த சென்டர் பகுதியில் வந்து லைட்டாக இந்த மாதிரி மட்டும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துங்க. இது வந்து நீங்கள் புதுசு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பழைய ஸ்பாங் தூக்கி போட வச்சுருந்தீங்க, அதை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ சென்டராக அந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா நான் சேர்த்துருக்கேன். நம்ம தோசை மாவு, இட்லி மாவு, ஆப்ப மாவு அந்த பேக்கிங் சோடா தான் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போய் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்லாம் வந்து இந்த சோடா மாவு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இதை இதுக்குள்ளே எதுக்கு வச்சேன் அப்படின்னா அப்போ தான் வந்து சோடா மாவு வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ண இந்த குட்டி துண்டையுமே வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதுக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாக நம்ம வீட்டிலலாம் வந்து குட்டி பசங்க வந்து இந்த கிராஃப்ட் ஐட்டம்லாம் பண்ணுவாங்க. ஒரு சில டைமில் வந்து ஸோ நம்ம ஒரு சில பிக்சர்லாம் வந்து ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் கொடுக்கும்போது புக்ஸில் வந்து ஒட்டி கொண்டு வர சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற வந்து நம்ம கம்மு வந்து யூஸ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், மோஸ்ட்லி நம்ம கம்மு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த கம்மையுமே வந்து நம்ம அந்த விரல்களால் வந்து தொட்டு தொட்டு நம்ம இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ நம்ம விரல்லே பட்டுரும். அதே சமயத்தில் வந்து நம்ம விரல்லையும் படக்கூடாது, நல்லா நீட்னஸாக வந்து முடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பாங்கை வந்து அழகாக அந்த கம்மில் தொட்டு தொட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒட்ட வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம விரலுக்கும் விரலுமே வந்து நல்லா சூப்பராக வந்து எந்த ஒரு அழுக்குமே இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இந்த மாதிரி தொட்டு தொட்டு நம்ம இது பண்ணும்போது நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி வந்து நம்மளுக்கு இருக்காது கம்மு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி எதுனா ஒரு பெரிய பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் எடுத்துங்க. அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஸ்பாங் வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். ஸோ இது வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, பொதுவாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளியே ட்ராவல் பண்ணுறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ட்ராவல் டைமில் வந்து ஒரு சில ஃபுட் ஐட்டம் ஆகட்டும், ஈவன் பார்த்திங்கன்னா நம்ம கரண்ட்டு போயிடுச்சுனாலும் சரி, ஸோ ஒரு சில டைமில் வந்து நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் கொண்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஜில்னஸ் தேவைப்படும். ஓகேங்களா? அந்த சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்பாங்கில் தண்ணியை ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு ஐஸ் க்யூப் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி ஊற்றி நம்ம வைக்கிறதுனால நல்லா லாங் லாஸ்டிக்காக வரும் இந்த இது. இப்போ பாருங்கள், இது வச்சதுக்கப்புறம் வந்து இதை அப்படியே வந்து நம்ம எதனா வந்து நான்வெஜ் கொண்டு போகிறதாகட்டும், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இதை வந்து அழகாக சூப்பராக அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து அந்த பொருள் ஜில்லுன்னு இருக்கும், கெட்டும் போகாது. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி பழைய சாஃப்டான ஸ்பாங் இருந்தால் எடுத்துங்க. அதை வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் கட்டினேன் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா விரித்தா இந்த மாதிரி வரும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபேனோட வெளி போர்ஷன், விங்ஸு நான் சொல்ல, வெளி போர்ஷன் வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து அழகாக இந்த மாதிரி தொடச்சி க்ளீன் பண்ணலாம். சட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க கரை எல்லாமே வந்துடும். உள்ளே இருக்க விங்ஸ் பார்த்திங்கன்னா மேலே இருக்க முடியை கட்டினீங்கன்னாவே அழகாக நம்ம தொடச்சி எடுத்துடலாம். ஸோ அப்பப்போ வந்து ஃபேனை துடைக்கிறவங்க வெளி பகுதியிலாம் துடைப்பாங்க. இந்த மாதிரி கூட நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம இதை ஃபேன் துடைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம டிவியோட பேக் சைடில் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, ரொம்ப டஸ்ட் அப்பப்போ படிஞ்சிரும். ஸோ அந்த இடத்துலையுமே வந்து ஈர துணியெல்லாம் போட்டு நம்மளால் துடைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சாஃப்டான ஸ்பாங் வச்சு நீங்கள் துடைக்கும் போது நல்லா லேசாக இருக்கும். இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே வந்து சூப்பராக வந்து பாருங்கள். ஒரு சைடு தொடச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்களா எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் தொடச்சி பார்த்தீங்க அப்படின்னா இது க்ளீனாக நீட்னஸ் ஆயிரும். அடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அலுமினியம், இரும்பு இந்த மாதிரியான கால் பகுதி பார்த்திங்கன்னா நம்ம தரையில் வந்து இருக்கும்போது அப்பப்போ துடைக்கும் போது அது என்ன ஆகும்னா டக்குன்னு வந்து துரும்பு பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி கால் பகுதியில் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா துரும்பும் பிடிக்காது, நல்ல நீண்ட நாட்களுக்கு அந்த கால் வந்து வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பாங் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து கத்தியை வச்சு நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. ஸோ கட் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து பொறுமையாக கட் பண்ணுங்கள், கையில் குத்திக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சென்டர் பகுதியில் லைட்டாக வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு ஒரு ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி ஸ்பாங்குக்குள்ளே வந்து நம்ம வச்சிடலாம். ஸோ இப்போது இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு சில இடத்துல வந்து கதவு, அதுக்கப்புறம் வந்து ஜன்னல், ஒரு சில சுவிட்ச் பாக்ஸ் மேலாம் வந்து ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து டஸ்ட்டுனா பார்த்திங்கன்னா நான் ஒட்டுற வேறு த இந்த மாதிரி டஸ்ட் இருக்குது, ஒட்டுற வந்து அழகாக இடத்துல அந்த மாதிரி டஸ்ட்டு வந்து துணியை வச்சு துடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்துட்டும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சட்டுன்னு போகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் துடைக்கும் போது என்ன ஆகும்னா இல்லை சூப்பராக வந்து க்ளீனாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா க்ளீனாகி வந்துடும். பாருங்கள் எப்படி இந்த கதவுக்கு மேலே எவ்வளோ வந்து டஸ்ட் இருந்திருக்கு. ஸோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த இடமே வந்து நல்லா பார்க்கறதுக்கு வந்து நீட்னஸாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து சுவிட்ச் பாக்ஸஸ் இங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் மோஸ்ட்லி அப்பப்போ தேவைப்படக்கூடிய பொருள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேஃப்டி பின்னு, பின்ஸு, ஸோ ஹிஜாப் குத்துற பின்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு அப்பப்போ தேவைப்படும். அந்த அப்பப்போ நம்மளுக்கு வந்து தேடிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்பாங்கை வச்சு நீங்கள் அழகாக இந்த மாதிரி குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா வேணும் போது நம்மளுக்கு சட்டுன்னு எடுத்துடலாம். பார்க்கறதுக்கு வந்து சின்ன பொருளாக இருந்தாலும் ஆனால் தேடும் போது சட்டுன்னு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி குத்தி வச்சிட்டிங்கன்னா அழகாக நீட்னஸாக இருக்கும். வேணும் போது நம்ம எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், மறுபடியுமே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாங் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே ஃபஸ்ட்டு மேல் போர்ஷனில் வச்சு கட் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல வச்சு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் மீதமான சோப்பு, குளிக்கக்கூடிய சோப்பு இருக்கும்ல, ஸோ அந்த மீதமான சோப்பை தூக்கி போடாமல் வேஸ்ட்டாக ஸோ இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு அந்த ஹோல்ஸ்குள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அப்பப்போ வந்து நம்ம நான்வெஜ் கழுவுறதாகட்டும், ஒரு சில டைமில் வந்து கையெல்லாம் வந்து கழுகணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சோப்பை டேரெக்டாக எடுத்து கழுகும் போது இந்த சின்ன சோப்புன்றனால நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நுர வராது டக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸில் கீழே வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு ஸோ இந்த மூடி போகுது இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய சோப்பில் இருக்க தண்ணி வந்து அழகாக வந்து ட்ரை ஆகி வந்துடும். ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வேணும் போது அழகாக எடுத்து நம்ம இந்த மாதிரி கழுகிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சாஃப்டான ஸ்பாங் வச்சு நம்ம கழுகும் போது என்ன ஆகும்னா நல்லா சூப்பராக கை வந்து நல்லா டீப் க்ளீனாக ஆயிரும். பாருங்கள், சூப்பராக நம்ம இந்த மாதிரி கழுகிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சா நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிச்சனோட கவுண்டர் டாப் மேலே ஆகட்டும், இல்லை கிச்சனோட கேஸ் அடுப்பு மேலே ஆகட்டும், எதுனா வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த சாப்பாடுடைய ஃபுட் பார்ட்டிகிள் ஆகட்டும், இல்லை வந்து மசாலா ஐட்டம் இந்த மாதிரி கொட்டிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்பாங்கை வந்து ஈரம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியை பிழிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தொடச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து சட்டுன்னு க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லை, கீழே எதனா சிந்திச்சினாலும் அழகாக நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி சோப் பாக்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதையும் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை வந்து உங்கள் வீடுகளை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கலர் பேப்பர் இருந்தாலும் கலர் பேப்பர் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக வந்து மண் சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வந்து ஸ்பாங்கு தான் வைக்க போகிறேன். எதுக்கு அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது நம்ம வைக்கக்கூடிய பொருள் வந்து நல்லா வெயிட்டு தாங்கி நல்லா சூப்பராக அப்படியே நிற்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், சென்டர் பகுதியில் ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி கத்தி சிசர்ஸ்லாம் இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா வேணும் போது நம்மளுக்கு சட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் கூட நம்ம அழகாக வந்து வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி பாத்ரூம் கதவாகட்டும் இல்லை வந்து நம்மளோட ரூமோட கதவாகட்டும், ஸோ அப்பப்போ ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி செவுத்துல போய் இடித்து இடித்து அந்த இடமே வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டபுள் டேப் ஒட்டி இந்த ஸ்பாங்கை கதவோட பேக் சைடில் செவுத்துல இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா நம்ம திறக்கும் போது மூடும் போது சவுண்டு வராது, அந்த இடமுமே டேமேஜ் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம இந்த சாஃப்ட் அண்ட் ஸ்பாங் வச்சு டிப்ஸ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்ல டேஸ்டியான, அதுவும் இந்த குளிர் சீசன் மழை சீசனுக்கு ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். அது ஹோட்டல் கடைகளில் வந்து எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனையும் இதில் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நம்மளுமே வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இல்லை சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம செய்யலாம். ஸோ அதுக்காக கொஞ்சமாக, அதாவது கால் கிலோ அளவு நான் காலிஃப்ளவரை வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து வெது வெப்பான தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் உப்பு போட்டு ஊற வச்சதுக்கப்புறம் வந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும் போது அதில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், போட்டதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து எல்லா மசாலா சேர்க்கக்கூடாது. ஒன் பை ஒன்னாக இதில் சொல்கிறபடி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்க்கணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும். ஸோ மஞ்சள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, அது பெரிய டேபிள் ஸ்பூனுன்றனால அப்படி இருக்குது உங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கொஞ்சம் வந்து கரம் மசாலா தூளுமே நம்ம சேர்த்துருக்கலாம். ஸோ சேர்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த போட்டிருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். முக்கியமாக வந்து உப்பு சேர்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் இருந்தால் ஃபுட் கலர், அதை விரும்புகிறவங்க ஃபுட் கலர் சேர்த்துங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. ஃபஸ்ட்டு இந்த போட்டிருக்கக்கூடிய இந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி உள்ளுக்கு வந்து நல்லா சூப்பராக இந்த மாதிரி கிடைக்கணும். ஸோ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்ததுமே இதில் வந்து ஒரு சில பொருட்கள்லாம் போட்டுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அரிசி மாவு, ஸோ இது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுன்றனால நான் அதுக்கேற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக கையை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குலுக்கி விட்டிங்க அப்படின்னா இல்லை சூப்பராக ஈவனாக நம்மளுக்கு நல்லா கோட்டாகி கிடைக்கும். ஸோ லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து நெய் மட்டும் சேர்த்துங்க. ஸோ மெயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செய்யறதுனால நல்ல கிறிஸ்ப்னஸும் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் ஆக்கி விட்டுருங்க. ஸோ ஏன் சொல்கிறேன்னா நம்ம செய்யக்கூடிய பொருள்லாம் வந்து நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்லாம் கிடைக்கணும்னா எல்லா பொருளுமே நல்லா ஊறி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்காக தான். ஸோ எப்பவுமே ஃப்ரை பண்ணுற ஐட்டம்லாம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டியான கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. பெரிய கடாய் இருந்தால் அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். அதுக்கப்புறம் பாருங்கள், கடாய் வச்சுக்கிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாக இருந்தும் அடுப்பை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக நம்ம போடணும். லைட்டாக வந்து நல்லா ஃபஸ்ட்டு கீழே வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் லைட்டாக திருப்பி போட்டுட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை போட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்டியான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.